உள்ளதை உள்ளது என்று சொல்ல சொல்கிறார். அதாவது மற்றவர்கள் தன்னை விசுவாசிக்கிறவர்கள் தன்னை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எப்படி அப்படின்னா, தேவன் பொய்யுரையாத தேவன். 1 சாமுவேல் 15:19 இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதில்லை. தீத்து 1:3 பொய்யுரையாத தேவன் மாத்திரம் தான் போட்டிருக்கும். ஆனா எபிரேயர் 6:18 எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். எண்ணாகமம் 23:19 பொய் சொல்லுகிறதுக்கு ஒரு மனிதன் இல்லை. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். ஏன்னா நம்முடைய தகப்பன் வந்து யாருன்னா அவர் சத்திய வேதம், வேதமே சத்திய வேதம் தான். ஆனா அந்த பொய் சொல்லுகிறதுக்கு தூண்டுகிறவன் யாருன்னா சாத்தான். அவன் யார் அப்படின்னா அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான். ஆனா நம்மளுடைய பிதா சத்திய பிதா, சத்தியபரர், சத்திய வேதத்தை அருளுகிறவர். கொலோசியர் 3:9 வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதீர்கள். பிரதான கட்டளைகள் 10 கட்டளைகள்ல 9வது கட்டளை என்னன்னா, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. அது சர்வ சாதாரணமா போயிடுச்சு. பொய் சொல்கிறது வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில செய்து செய்து சலித்து விட்டதுனால, அழுத்து விட்டதுனால, மறந்து போய் விட்டதுனால பொய்ய சர்வ சாதாரணமா சொல்றோம். பாருங்க, எப்போதும் பொய் பேசுபவன் சொல்லுகிற ஒரு உண்மையை விட, எப்போதும் பொய் பேசுகிறவன் சொல்லுகிற ஒரு உண்மையை விட, எப்போதும் உண்மையை பேசுகிறவன் சொல்லுகிற பொய் ஆபத்தானது. உதாரணம், கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் எப்போதும் உண்மையை பேசிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்க பொய் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க உண்மையை பேசியிருந்தாலும் ஒரு சமயத்துல நீங்க பேசுற அந்த சொல் பொய்யா இருக்கும் பொழுது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பேசுகிற அந்த வார்த்தை சந்தேகத்துக்குரியதாகிவிடும். அப்ப நாம உண்மை பேசுறோம்னா தொடர்ந்து அதே ட்ராக்ல போங்க. உங்களுக்கு நியமித்த ஓட்டத்திலே நீங்கள் ஓட கடவீர்கள். கவனமா இருக்கணும், சரிங்களா? சில பேர் பொய்யை கலை போல பேசுவாங்க, அழகா எடுத்து பேசுவாங்க, ஜோடிச்சு பேசுவாங்க, இருக்கிறது போல பேசுவாங்க. பொய்யை அப்படி பேசி ரசிச்சு ருசிச்சு அதை பாருங்க, அதை உண்மை நம்ப வச்சுருவாங்க. பொய் சொல்லி அனுபவிக்கிற இன்பம் அதிக நேரம் தாங்காது. ஒருத்தன் பொய் சொல்றான், அந்த பொய் சொல்றவன்ட்ட போய் அவன் பொய் சொல்றான்னு தான் தெரியும். அந்த பொய் சொல்றவன்ட்ட போய் ஏன் பொய் சொன்னேன்னு கேட்டா அவன் அதுக்கு போய் தான் சொல்லுவான், சரிங்களா? அவன் பொய் சொல்றவன்ட்ட போய் நம்ம பொய் சொல்றது கேட்கறது முட்டாள்தனம், சரிங்களா? நாம தான் புரிந்து கொள்ளணும். சிறியவர் பெரியவர்கிட்ட பொய் சொல்றதை பார்க்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட பொய் சொல்றதை பார்க்கலாம், கணவன் மனைவியிடத்திலையும் மனைவி கணவனிடத்திலையும் பொய் சொல்றதை பார்க்கலாம், சம்பள விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம், பண விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம், திருமண விஷயங்கள்ல முக்கியமா வரன் பார்க்கிற விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம். மாப்பிள்ளை நல்லவர் வல்லவர், நானும் தெரிஞ்சவர், நல்லா சம்பாதிப்பாரு, ஆரோக்கியமானவர், பொய் சொல்லி மாப்பிள்ளைய கட்டி கொடுத்து பொண்ணை கட்டி கொடுத்து கடைசியில் டைவர்ஸ்ல வந்து நிக்கிறத பார்க்கலாம்.